பூசம் அனுஷம் உத்தரத்தாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன் இன்று எச்சரிக்கை மிகுந்த ஒரு வழிபாட்டுக்குரிய நாள் இன்று பிரத்யேக தாரை இன்றைய புது பலன் உடனழிவு மனக்கலக்கம் பெண்களுடன் விவாதம் பிறரால் துன்பம் அகால போஜனம் சாதுக்கள் தரிசனம் புண்ணிய கதை கேட்டல் விசித்திர பொருள் காட்சி மறைந்த பொருள் கிடைத்தல் மற்றும் கடினமான பேச்சு இன்று புது முயற்சிகள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம் உங்கள் வழக்கமான வேலை தொழில் அலுவல்கள் ஈடுபட தடையேதுமில்லை இன்று செய்யக்கூடாதவை வாக்கு கொடுத்தல் கூட்டு தொழில் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல் பத்திரங்களில் கையெழுத்திடுதல் கூடாது அனைத்து வித சுபகார நிகழ்ச்சிகள் தவிர்ப்பது உத்தமம் வீடு மனை வண்டி வாகனம் ஆடை ஆவண சேர்க்கை கூடாது முக்கிய நிதி பரிவர்த்தனைகள் வங்கி பரிவர்த்தனைகள் கூடாது இன்று முழுவதும் இறை வழிபாட்டுக்குரிய நாள் குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு கோயில்கள் செல்ல நேர்த்தி கடன்கள் செய்ய தான தர்மங்கள் செய்ய மந்திர உற்சாதனங்கள் செய்ய விரதம் இருக்க சிறந்த நாள்